அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி. தீபாவளிக்கு பிறகு அமீரகம் இந்தியா இடையேயான விமான டிக்கெட் விலை 20% குறைய வாய்ப்பு. கொரோனா பரவலின் காரணமாக முடக்கப்பட்ட சுற்றுலாத்துறையில் தற்பொழுது சிறிதளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தாலும் கொரோனா தொற்று நோயால் வேலை இழந்தவர்கள் அல்லது விடுப்பில் இருந்தவர்கள் அமீரகத்துக்கு திரும்பி வருவதாலும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்தியா இடையேயான பயணம் அதிகரித்து வருவதாக பயணத்துறை நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். கூடுதலாக ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்தியா விமான நிறுவனங்கள் தங்களின் விமான சேவைகளை அதிகரித்துள்ளன. மேலும் பொருளாதாரமானது மெதுவாகவும் சீராகவும் இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதால் விமான நிறுவனங்களுக்கிடையே போட்டி நிலவுவதால் விமான கட்டணங்களுக்கு இடையேயும் போட்டி நிலவி வருகிறது. கார்ப்பரேட் தொடர்பான பயணம் மெதுவாக இயல்பு நிலைக்கு மீண்டும் வருவதால் ஐக்கிய அரபு அமீரக பயணத்துறை சில முன்னேற்றங்களை காண்கிறது என்று புளோட்டோ டிராவல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அவினாஷ் அட்டானி தெரிவித்துள்ளார். அவர் இது குறித்து கூறுகையில், கார்ப்பரேட் பயணங்களில் 20 முதல் 30% உயர்ந்து வருவதை நாங்கள் காண்கின்றோம். இருப்பினும் மக்களுக்கு பயணம் தொடர்பான பயம் இன்னும் உள்ளது. மேலும் பல நாடுகள் சர்வதேச பயணத்துக்கு கட்டுப்பாடுகள் இருப்பதால் இது முழு மீட்பையும் பாதிக்கிறது. அதனை தவிர்த்து தற்பொழுது முன்பை விட சிறப்பாகவே விமான போக்குவரத்து செயல்பட்டு வருகிறது. நாங்கள் ஜனவரி மாதத்திற்குள் பயணத்துறை மேலும் மேம்படும் என்று நம்புகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அல் அவல் டூரிசம் நிறுவனத்தின் வணிக மேம்பாட்டு மேலாளர் முகமது ஜாஃபர் அமீரகத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான விமான பயண நடவடிக்கைகளில் முன்னேற்றம் காணப்படுவதாக உறுதி செய்துள்ளார். அவர் டிசம்பர் ஜனவரி மாதங்களுக்கு பிறகு விமான பயணத்தில் மேலும் அதிகரிப்பு இருக்கும். ஏனென்றால் ஜனவரிக்கு பிறகு மக்கள் தங்கள் நிறுவன பணிகளுக்காகவும் தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் பயணிக்க வேண்டியிருக்கும். ஆகவே இது எதிர்வரும் மாதங்களில் விமான போக்குவரத்தில் முன்னேற்றம் இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து ஏராளமானவர்கள் தங்களுடைய பெற்றோரை அமீரகத்துக்கு அழைத்து வருவதால் இந்தியாவுக்கும் அமீரகத்துக்கும் இடையேயான விமான போக்குவரத்தில் முன்னேற்றம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அமீரகம் வருகின்றவர்களின் பெரும்பாலானோர் கொரோனா தொற்றின் காரணமாக பயணிக்கக்கூடிய நிலையில் இருந்தவர்கள் என தெரிகிறது.
தீபாவளி பண்டிகையின் போது துபாய் சென்னை வழியேயான ஒரு வழி பயணத்துக்கு சராசரியாக 550 திர்கம் வரை விமான கட்டணம் இருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு இந்த வாரம் கழித்து இந்த கட்டணம் 20% குறைந்து 400 முதல் 450 திர்கம்ஸ் வரை ஆகலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச ஷாப்பிங் கூப்பன்களை வழங்கும் லூலு நிறுவனம் சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்ற தகவல் உண்மையா? ஏராளமான கிளைகளை கொண்ட முன்னணி ஹைப்பர் மார்க்கெட்டில் ஒன்றான லூலு குரூப் அமீரகத்தில் மிகப்பெரிய ரீட்டைல் நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிறுவனம் சில குறிப்பிடப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இலவச ஷாப்பிங் கூப்பன்களை வழங்குவதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி அந்த செய்தி பெரும்பாலானவர்களால் பகிரப்பட்டு வருகிறது. இதன்படி லூலு நிறுவனம் பெயரில் உள்ள ஒரு வெப்சைட் அந்த நிறுவனம் பற்றிய நுகர்வோரின் கருத்துக்களை பதிவு செய்யும் வகையில் ஒரு கணக்கெடுப்பை கொண்டுள்ளது. அந்த கணக்கெடுப்பிற்கு பதிலளித்தவருக்கு 250 யூரோ கூப்பன் வெகுமதியாக வழங்கப்படுகிறது. ஆனால் கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்கள் தங்களது கூப்பனை கோரும் விண்ணப்பத்தை கிளிக் செய்யும் போது கூப்பனை பெறுவதற்காக வாட்ஸ்அப்பில் 20 நண்பர்கள் அல்லது 5 குரூப்களில் ஷேர் செய்ய வேண்டும் என்று அந்த வெப்சைட் கூறுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக லூலு குரூப் தங்களுடைய நுகர்வோருக்கு முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறது. அதன்படி மேற்கண்டவாறு தங்கள் நிறுவனம் சலுகை ஏதும் வழங்கவில்லை என்றும் மோசடி பிரச்சாரம் செய்து வருகின்ற குறிப்பிடப்பட்ட போலி வெப்சைட்டை நம்பி அதன் வலையில் விழ வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. லூலு குரூப் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டிங் மற்றும் கம்யூனிகேஷன் இயக்குநரான நந்தகுமார் தெரிவித்துள்ள தகவலின் அடிப்படையில் பலரால் பகிரப்பட்டு வருவது மோசடி வெப்சைட்டை தான் என்பதை உறுதி செய்திருக்கின்றார். மேலும் சமூக ஊடகங்களில் பரவுகின்ற இதுபோன்ற போலி செய்திகள் மற்றும் ஸ்பேம்கள் குறித்து நுகர்வோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தகவல் தெரிவித்துள்ள நந்தகுமார், தங்கள் நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி இதுபோன்ற மோசடி மற்றும் போலி செய்திகள் சமூக ஊடகங்களில் பரவி வருவதை நாங்கள் கவனித்து வருகின்றோம். மேலும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றோம். எங்கள் அதிகாரப்பூர்வ மற்றும் சரிபார்க்கப்பட்ட சமூக ஊடக கணக்குகள் மூலம் மட்டுமே நாங்கள் எங்களது நுகர்வோருக்கு அறிவிக்க வேண்டிய செய்திகளை கூறி வருகின்றோம் என்று நந்தகுமார் குறிப்பிட்டுள்ளார். உலகில் மிகவும் செல்வாக்கான நாடுகள் டாப் 10இல் அமீரகம் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி சாதனை. 2020ஆம் ஆண்டுக்கான உலகில் மிகவும் செல்வாக்கு பெற்ற நாடுகள் மற்றும் நகரங்களில் பட்டியலை ஃபியூச்சர் பிராண்ட் அமைப்பு இந்த வார ஆரம்பத்தில் வெளியிட்டிருக்கிறது. சுமார் 6 மாத காலம் நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் இந்த டாப் 10 பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
பேரு நிறுவனங்களின் தலைமை அதிகாரி, அரச உயர் அதிகாரிகள் மற்றும் வலிமை மிக்க நபர்கள் என உலகம் முழுவதும் 2500 பேர் இந்த கருத்து கணிப்பில் கலந்து கொண்டனர். உலக வங்கியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDPயில் சிறந்து விளங்குகின்ற டாப் 75 நாடுகளை பற்றியும் அவற்றின் மதிப்பீடுகள் குறித்தும் இந்த அதிகாரிகள் கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். கொரோனா காலத்தில் சிக்கலை இந்த நாடுகள் திறம்பட கையாண்ட விகிதத்தையும் கணக்கில் கொண்டு பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அமீரகத்திற்கு 9வது இடம், ஆஸ்திரேலியா 11, ஐக்கிய ராஜ்யம் 20 மற்றும் அமெரிக்காவை 13 பின்னுக்கு தள்ளி அமீரகம் பட்டியலில் 9வது இடத்தை பிடித்திருக்கிறது. அதேபோன்று செல்வாக்கு மிக்க டாப் 10 நகரங்களின் பட்டியலில் துபாய் 6ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது. அமீரகத்தை பற்றி குறிப்பிடுகையில் கண்டிப்பான முறையில் யாராலும் தவிர்க்க முடியாத COVID-19 முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆட்சியாளர்கள் மேற்கொண்டனர். பொது இடங்களில் முகக்கவசம் மற்றும் சானிடைசர் ஆகியவற்றை அரசு வழங்கியது என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிற நாடுகள் தங்களை பற்றி பாசிட்டிவாக நினைக்கின்றார்களா, நெகட்டிவாக நினைக்கின்றார்களா அல்லது இரண்டுக்கும் மத்தியிலா எனவும் அந்தந்த நாடுகளைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் பட்டியல் உருவாக்கப்பட்டது. தங்களை உலக நாடுகள் பாசிட்டிவாக பார்க்கின்றன என தெரிவிக்கும் நாடுகள் Japan, China, Australia, Canada, Germany, India, Thailand மற்றும் அமீரகம். தங்களை உலக நாடுகள் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் என கலவையாக பார்க்கின்றன என தெரிவிக்கும் நாடுகள் அமெரிக்கா, ஐக்கிய ராஜ்யம், பிரேசில், பிரான்ஸ், மெக்சிகோ, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா மற்றும் துருக்கி. அதில் அர்ஜென்டினா தங்களை உலக நாடுகள் நெகட்டிவாக பார்க்கின்றன என தெரிவித்திருக்கிறது. செல்வாக்குமிக்க டாப் 10 நாடுகள்: 1 ஜப்பான், 2வது சுவிட்சர்லாந்து, 3வது நோர்வே, 4 ஜெர்மனி, 5 கனடா, 6 டென்மார்க், 7 பின்லாந்து, 8 ஸ்வீடன், 9 அமீரகம், 10 நியூசிலாந்து. செல்வாக்குமிக்க டாப் 10 நகரங்கள்: 1 நியூயார்க், 2 பெய்ஜிங், 3 வாஷிங்டன், 4 லண்டன், 5 டோக்கியோ, 6 பாரிஸ், 7 மாஸ்கோ, 8 ஷாங்காய், 9 துபாய், 10 பெர்லின். இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.